அனைவருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீ கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள குறைந்த கட்டணத்திலான காசி யாத்திரை பற்றி விவரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயணத்தில் நாம் பார்க்க போகும் இடங்கள் காசி, பிரயாக்ராஜ், அயோத்தி, காசி மட் கயா மற்றும் புத்தகயா. இதற்கு கட்டணமாக நம்ம வந்து பன்னெண்டாயிரம் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம தை அமாவாசை அன்னைக்கு காசியில் தர்ப்பணம் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு நாங்கள் பண்ணியிருக்கோம். இதற்கு வந்து போக வர ஸ்லீப்பர் ரயில் கட்டணம், அப்புறம் எல்லா பக்கம் தங்குற இடத்துல ஹால் வசதி, அப்புறம் வந்து ஏ சுற்றி பார்க்க ஏசி வாகன வசதி, அப்புறம் மூணு வேளையும் நம்ம தென்னிந்திய உணவு நம்ம கொடுத்துருவோம். அதை போக காசி மற்றும் அலகாபாத்தில் படகு கட்டணமும் நம்ம இதில் வந்துடும். இதில் கட்டணத்தில் அடங்காதவை வந்து ரயிலில் உணவு, அப்புறம் வந்து தர்ப்பண செலவுகள், அப்போது நுழைவு கட்டணம், அப்புறம் ஆட்டோ கட்டணங்கள், இதெல்லாம் வந்து பயணியர் சார்ந்தது. இதற்கு டே வைஸ் பிளான் என்னென்னு பார்க்கலாம். முதல் நாள் காலை ஆறு மணி அளவில் நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் சென்னை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் காலையில் ஆறு மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிடுவோம். திருப்பூர், ஈரோடு, அதுலேருந்து இங்கே அங்கங்கெல்லாம் வரவங்க அதில் ஏறிக்கலாம் அங்கங்கே. மத்தியானம் ரெண்டு மணி அளவில் நம்ம சென்னை ரீச் ஆயிடுவோம். லன்ச் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு நமக்கு கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ் சென்னை சென்ட்ரல்லேருந்து இருக்குது. அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி. ரெண்டாவது நாள் ஃபுல்லாமே ட்ரெயின் ஜேர்னி தான். ரெண்டாவது நாள் இரவு வந்து நம்ம பத்தரை பதினோரு மணிக்காட்டம் நம்ம அலகாபாத் ரீச் ஆயிடுவோம். மூணாவது நாள் காலை வந்து நம்ம மூணு நதிகள் சங்கமிக்கிற கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணு நதிகளும் சங்கமிக்கிற திரிவேணி சங்கமத்தில் போட்டிங் போயிட்டு அங்கே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பண்ணுற தம்பதி பூஜை பண்ணிவிட்டு அங்கே சில அது வந்து அந்த தம்பதி பூஜை வந்து தமிழ் அர்ச்சகர் வச்சு தான் நம்ம பண்ணுவோம். அது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் அந்த பூஜை பண்ணிவிட்டு அங்கே வந்து அலோபி தேவி, ஆனந்த் பவன், அப்புறம் வந்து ஹனுமன் டெம்பிள் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அயோத்தி நோக்கி கிளம்பிடுவோம். நாலாவது நாள் வந்து நம்ம அயோத்தியில் காலையில் வந்து ராம ஜென்ம பூமி அந்த புது கோயிலை பார்த்துட்டு அங்கே இருக்கிற கனக் பவன், சரயு நதி இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வாரணாசி கிளம்பிடுவோம். நாள் காசியில் வந்து நம்ம கா காலையில் கங்கா ஸ்நானம் முடிச்சுட்டு அறுபத்தி நாலு படித்துறைகளையும் பார்த்துட்டு முக்கிய கோயிலான காசி விஸ்வநாதர் கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அங்கே இருக்கிற கா கால பைரவர் மற்றும் அன்னபூரணி, அதுக்கப்புறம் காசி விசாலாட்சி இந்த கோயில்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம அன்றைக்கி ஈவினிங் கயா நோக்கி கிளம்பிடுவோம். கயாவில் காலையில் எழுந்திரிச்சு விஷ்ணுபாத கோயிலில் தர்ப்பணம் கொடுத்துட்டு விஷ்ணுபாத கோயில் தரிசனம் முடித்து அங்கே சி பார்க்கக்கூடிய சில புத்த கோயில்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அன்றைக்கி நைட் மறுபடியும் வாரணாசி நோக்கி கிளம்பிடுவோம்.
ஐந்தாம் நாள் வாரணாசியில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய கோயில்களான பிர்லா மந்திர், மடி மந்திர், அதுக்கப்புறம் வந்து பார்க்கக்கூடிய கோயில்களான சோழி மாதா, துர்கா குந்த் மந்திர், இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து சாயந்தரம் கங்கா ஆரத்தி பார்த்துட்டு நைட்டு வந்து நம்ம வந்து ஒரு மணிக்கு சென்னைக்கு ட்ரெயின் நமக்கு. நம்ம வாரணாசி ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் ஏறிடுவோம். அடுத்த நாள் ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி. அதுக்கு அடுத்த நாள் மதியானம் பன்னெண்டு மணிக்கு சென்னை நம்ம கிளம்பிடுவோம்.
அன்றைக்கி நைட்டு நம்ம சேரன் எக்ஸ்பிரஸ்லேயோ இல்லை நீலகிரி எக்ஸ்பிரஸ்லேயோ கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூருக்கு வந்து நம்ம ட்ரெயின் டிக்கெட் போடுவோம்.
பயணத்தில் வந்து ரயிலில் உணவு மற்றும் நம்ம செல்லக்கூடிய இடங்களில் ஆகக்கூடிய ஆட்டோ செலவுகள், தர்ப்பண செலவுகள் இதெல்லாம் வந்து அடங்காது.
அதே மாதிரி இந்த யாத்திரையில் வந்து நம்ம குறைந்த கட்டணத்தில் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அறுபது எழுபது பேர் சேர்த்திட்டு போய் அங்கே எல்லாத்தையும் சிரமப்படுத்தவும் நாங்கள் விரும்பலை. அதனால் நம்மளோட லிமிட் வந்து நாற்பத்தஞ்சு. அந்த நாற்பத்தஞ்சு பேர் வந்தால் நாங்கள் இந்த பயணத்தை முடித்து நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுவோம். அதே மாதிரி பல்காக இப்போ ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து ஒட்டுக்காக ஜாயின் பண்ணிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டும் நம்ம அந்த கட்டணத்தில் கொடுப்போம். அதே மாதிரி எங்களுக்கு ஸ்லீப்பர் வேணாம், நமக்கு த்ரீ ஏசி ட்ரெயின் டிக்கெட் போட்டு தந்துருங்கன்னு சொன்னீங்கன்னா அதுவும் நாங்கள் போட்டு தந்துடுவோம் இதே பயணத்தில். அதே மாதிரி அங்கே ஹால் வேண்டாம் ரூம் போட்டு தந்தோன்னா எங்கெங்கே அந்த வசதி இருக்கோ அங்கங்கே நம்ம ரூம் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கு த தனி என்ன கட்டணம் டிஃப்ரென்ஸ் சார்ஜ் தான் நீங்கள் பே பண்ணிக்கலாம்.